பிறக்கும் போதே அழுதுட்டு தான் பிறக்கிறோம். நம்ம போன கட்சியிலையும் எல்லாத்தையும் அழ வச்சுட்டு தான் போனோம். என்ன, பிறக்கும் போது நம்ம அழுகிறோம், நம்ம போகும்போது அடுத்தவன் அழ வைக்கிறோம். நல்லவனா இருந்தாலும் அழுவாங்க அடுத்தவங்க, கெட்டவனா இருந்தா போனாண்டா அப்படின்னு சந்தோஷமா அழுவாங்க, ஆனந்த அப்பவும் அழுவாங்க, ஆனந்த கண்ணு. ஸோ ரெண்டு விஷயம் அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையில எத்தனை விஷயங்கள் இருக்கு, அத்தனையும் அனுபவிச்சு தானே ஆகணும். நம்மை உருவாக்கியவர்களை நம்ம இழப்போம், நம்ம உருவாக்கினவங்களையும் நம்ம இழப்போம், நம்ம கண் முன்னாடி நம்மளோட உறவாடியவர்களையும் இழப்போம். இந்த இழப்புகள் எல்லாம் வந்து இயற்கையானதுதான். இதுக்கு நம்ம வருத்தம் தான் பட முடியும். ஏன்னா நம்ம எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரிதான் நம்மளோட பக்கத்தில் இருக்கிறவங்களும் நம்மளை பார்த்து இது மாதிரி வருத்தங்கள் படும். ஸோ இது எல்லாருக்கும் பொதுவான விஷயம்தான். இழப்பு என்பதோ பிறப்பு என்பதோ எல்லாத்துக்கும் என்ன, ஒவ்வொரு கட்டத்துல பேரரசு சொன்ன மாதிரி ஒரு கண் முன்னாடி நம்ம வளர்த்த குழந்தைய இழக்கும் போது அந்த உலகத்திலேயே உயர்ந்த சோகம் புத்திர சோகம்னு சொல்ல சும்மா சொல்லலை, அது அவருக்கு நிகழாமல் இருந்திருக்கலாம். அதையும் கடந்து போவதுதான வாழ்க்கை. இளையராஜா அவர்களுக்கு அவர் வணங்கும் தெய்வம் துணை இருக்கும். எத்தனை கோடி தமிழ் நெஞ்சங்கள் வந்து அவருக்காக வந்து அன்றைக்கு பிரார்த்தனை செய்திருக்கும், எனக்கு தெரியும். அது போதும். அத்தகைய இசைஞானி நம்மோடு கலந்துருக்கிறார். அதை சொன்ன அவருடைய பாட்டு சோக பாட்டுகளை கேட்டு மற்றவன் சோகமா இருக்கும்போது அவர் சோகத்துக்கு மருந்தா, ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வானத்தை போல நம்ம எழுதுற இசைஞானியோட பாட்டு அவர் வாய்ஸ்லேயே அது எத்தனை பேருடைய மனசை தாளாட்டுச்சு, மனசை உணர்வுகளோட கலந்து போச்சுன்றதை நம்ம பார்த்தோம் கேப்டன் அவர்களுடைய மறைவுல. ஸோ எல்லா உணர்வுகளுக்கும் பாடல் கொடுத்தவர் இளையராஜா. ஸோ இந்த காதல் உணர்வெல்லாம் ஒரு சுஜுபி மாதிரி. இந்த படத்துல சொன்ன மாதிரி சுவலட்சுமியா யுவலட்சுமி ரொம்ப பிரமாதமா அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் you done really wonderful. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது. அந்த துரு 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 துருன்னு அந்த இது, அது மட்டும் இல்லை, செகண்ட் ஹாஃப்லேயும் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ்லையும் she has done excellent performance in one scene where I have acted with her. கரெக்டா? நான் பண்ணலையா? அது காம்பினேஷன் இல்லையா? காம்பினேஷன் இல்லை, பட் பார்த்தேன் அந்த சீன் சூப்பராக பண்ணியிருக்காரு. All the best. அப்புறம் சினாமிகா சூப்பர், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்து. இந்த திரைப்படம் உங்களுக்கு ஒரு உங்களுடைய ஆசைக்கும் இசைஞானியோட இசைக்கும் அந்த பாட்டு இதயமே மிகப்பெரிய வெற்றி அடையும். அது உங்களுக்கு பெரிய ரீச் வரும் அந்த பாட்டிலேயே. வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம ஹீரோ சொல்லணுமா? நல்லா பண்ணியிருக்கீங்க தம்பி. அந்த இதயமே பாட்டில் நீங்கள் பண்ணியிருக்க அந்த எமோஷன்ஸு, காட்டின மூமெண்ட்ஸு, அதாவது இயல்பாக நடிச்சிருக்கீங்க. அதுதான் பெரிய விஷயம். பிரஜன் வந்து மிகப்பெரிய ஒரு ஹீரோவாக வருவதற்கு அனைத்து தகுதியும் இருக்கிறது. அப்புறம் அடுத்தது நம்ம குறிப்பாக சொல்லணும்னா நம்ம ஒளிப்பதிவாளர் சொல்லணும். ஒவ்வொரு ஷாட்டும் ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு நம்ம ராஜன். பியூட்டிஃபுல் கம்போசிங்கு, அந்த மூமெண்ட்ஸு, சில மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குவேன். நான் எப்பவுமே I'm trolley lover, movement shots தான் எடுப்பேன். மூவி என்னாவே மூமெண்ட் ஷாட்ஸ் தான் எடுப்பேன். சின்ன க்ளோஸ்அப் கூட ஒரு சின்ன மூமெண்ட் இருக்கணும்னு நினைப்பேன், மூவ் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நினைப்பேன். அது என்னுடைய பர்சனல் இது. அதனால் அதிகமாக track and trolley crane use பண்ணுற ஆள் கவுண்டர் பண்ணி சொல்லுவார், உங்கள் ஆள் ட்ரெயினில் ஏறிட்டாரா ஐயா, ட்ராக்ல ஏறிட்டாரா, நாங்கள் ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான் பாரு, ட்ராலிலேயே சீனை முடிச்சிருவேன். அந்த மாதிரி அது ஒரு ஆசை எனக்கு, படம் மூமெண்ட்லேயே இருக்கணுன்றது. இந்த மாதிரி அழகான மூமெண்ட்ஸை பண்ணியிருக்கேன். ஒரு எல்லாரும் ஒரு கை தட்டலாம். ஏன்னா ஒரு இயக்குனருக்கு பலமே ஒளிப்பதிவாளர். ஒளிப்பதிவாளர் ப்ராப்பரா அவரை கரெக்டாக அவன் டைரக்டர் என்ன ஃபீல் பண்ணாரோ அதை ரெப்ரசன்ட் பண்ண, அதை கொண்டு வரலன்னா அந்த படம் அவ்வளோ நல்லா வராது. அது மாதிரி அங்கங்கே கம்போசிங் பார்த்தேன், பியூட்டிஃபுல், எக்ஸ்ட்ராடினரி. எனக்கு சமீப காலத்துல நிறைய பேர் ஒளிப்பதிவாளர்கள் பெரிய பெரிய படங்கள் பண்றாங்க. அங்க ஒரு கேமரா, அங்க ஒரு கேமரா, அங்க ஒரு கேமரா, பின்னாடி ஒரு கேமரா. ஒரு நிமிஷம் நடக்கிற ஒரு ஈவெண்ட், ஒரே நிமிஷம் நடக்கிற ஒரு காட்சி கிட்டத்தட்ட ஒரு 50 நிமிஷத்துக்கு எடுக்கிறாங்க ஒரே காட்சி. அது எடிட் பண்ண ஒரு நிமிஷத்தை வரும், அதுக்கு மேல அது கிடையாது. எந்த இடத்துல எந்த ஷாட்டை போடணும், இதுல ஒரு கவித்துவம் வேணும். ஒரு ஷாட் கம்போஸ் பண்ணும்போது அந்த காட்சிக்கும் அந்த கேமரா வந்து அந்த கதாபாத்திரத்துக்கும் அதுல சொல்ல போற விஷயத்துக்கும் யாருக்கு எங்க முக்கியத்துவம் இருக்கணும், எந்த யாருடைய ரியாக்ஷனுக்கு முக்கியத்துவம், டுவர்ட்ஸ் யாருக்கு ரியாக்ஷன் பண்றன்ற முக்கியத்துவம் இருக்கணும். அதுதான் கம்போசிங் இருக்கும். எந்த இடம், அந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா சைட்ல அந்த பொருள், இந்த மாதிரி ரொம்ப நாளைக்கு பின்னாடி அந்த கம்போசிங் நல்லா இருந்தது. அதுக்காக நான் வந்து மனசார பாராட்டுறேன். மற்றவங்களை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேணாம். சில டைம்ல நல்ல படம் எடுத்ததெல்லாம் வேஸ்ட்டுன்னே நினைக்க தோணும்.
எதுக்கு நல்ல படங்களை எடுத்துட்டு? நான் இப்போ 450 கோடிக்கெல்லாம் படம் எடுக்க முடியாது. கலெக்ஷன் ஆகிற படம் எடுக்கும். நம்ம எடுத்த படமே ஹையஸ்ட் பட்ஜெட்டு 3 கோடி தான். அது 30 கோடி கலெக்ஷன் ஆச்சு, அவ்வளோதான். என்னுடைய முதல் படத்தோட பட்ஜெட் அண்ணனுக்கு தெரியும், வெறும் 34 லட்சம் ரூபாய். 54 லட்சம் ரூபாய்க்கு வித்தாரு மணியையர். நீங்க அதுல பாருங்க, தயவு பண்ணி ஒரு தடவை அதையெல்லாம் பாருங்க. நான் என்ன சொல்ல வர்றேன், இவங்க எல்லாம் பழைய ஆளுங்க, இவங்க எல்லாம் என்னையா பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அந்த உரிமை கீதம் என்ற ஒரு படத்தை பார்த்துட்டு அந்த படம் பார்க்க மிகவும் ஆசைப்பட்ட ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர். காரணம், உரிமை கீதம் நான் டைட்டில் வச்சிருந்தேன். என்னுடைய போதா காலம், அவரு ஆஸ்பத்திரியிலிருந்து வந்த உடனே காட்டணுன்றதுக்காக போராடுறேன், மாட்டிக்கிச்சு. டெல்லி வரைக்கும் அந்த படம் எனக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் சீனே ஹீரோ சிஎம் ஷூட் பண்ணி சிஎம் செத்து போயிடுவார். எவனாச்சும் பண்ணுவானா முதல் படத்துக்கு ஒரு என்ன தைரியம் இருக்கணும் உங்களுக்கு. இந்த கதையை கேட்டு அவர் நான் படம் முதல்ல நான் படம் பார்க்கணும்ட்டார். படம் அளவு நான் வந்து இன்விடேஷன் வச்சேன் அவருக்கு. இயக்குனர் ப நீலகண்டன் ஐயா என்னை கூப்பிட்டு போனார் எம்ஜிஆரை பார்க்க. ஏன்னா நான் திரைப்படக் கல்லூரியில எம்ஜிஆருடைய ரெக்கமெண்டேஷன்ல சேர்ந்த ஸ்டூடெண்ட். அதனால அவன் பையன் நல்லா படிக்கிறானான்னு அப்பப்போ கேட்டுப்பார். ஓ, அந்த முதல் படத்தை நான் பார்க்கணும், என்ன கதை என்னாரு இன்விடேஷன் கொடுக்கும்போது. சொல்லி யார் அப்படின்னு. இல்லைங்க நான் எடுத்துட்டு உங்களை காட்டுறேன் அப்படின்னு. அப்போ சொன்னார் அவர், எடுத்த உடனே சிஎம் ஹீரோ சுட்டு போடுறான் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா நான் முதல்ல பார்க்கணும் அந்த படத்தை. நான் கடைசி வரையிலும் அவர் பார்க்க முடியல. 88ல தான் ரிலீஸ் ஆச்சு, 87ல எங்க தலைவர். ஸோ அந்த படத்தை பாருங்க, நீங்க பார்த்தாதான் எப்படி மேக்கிங்ன்றது என்னன்னு தெரியும். இந்த காலத்துல இன்னைக்கு எத்தனை பொருள் சேதங்கள் பண்ணி, பொருள் செலவுன்னு சொல்ல, பொருள் சேதங்களை பண்ணி எடுக்கிறாங்களோ அந்த இம்பாக்ட் எல்லாம் பொருள் செலவு இல்லாமையே நாங்க காட்டியிருக்கோன்றது தான் சொல்ல வரோம். அது எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் தெரியும். இப்ப நம்ம தான் சிக்கிட்டோம்னா தயாரிப்பாளர்கள் அதை விட சிக்கிட்டாங்க. முதல்ல எல்லாம் நாங்க தயாரிப்பாளர்களோட இயக்குநர்களா இருந்தோம். இப்ப எல்லாம் நடிகர்களோட தயாரிப்பாளர்கள் ஆயிட்டாங்க. கரெக்டா? டைரக்டர் கிட்ட எல்லாம் பேசவே முடியாது. Director direct link to hero. இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்களோ அது வந்த கடைசி அது என்ன, அது சாப்பிட முடியுமா முடியாதான்னு எல்லாத்துக்கும் தெரியும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற சினிமா. இது மாறணும். இது மாறணும்னா இந்த மாதிரி ninaivellam neeyada போன்ற திரைப்படங்கள் ஓடணும். எளிமையான முறையில அதிக பொருட்செலவு இல்லாம கரெக்டா ஜாஸ்தி செலவாயிடுச்சுன்னு ஏதாச்சும் ஃபீலிங் இருக்கா? அது முன்பின்ன இருக்கும். நீங்க என்ன ஒரு 1.5 கோடின்னு போட்டிருப்பீங்க, அது ஒரு 2, 2.25 கோடி ஆயிரும். ஆக்கலாம். உங்களுக்கு பெரிய மியூசிக் டைரக்டர், ஒரு பெரிய பூஸ்ட், இதெல்லாம் நிச்சயமா திரும்பி வந்துடும். உங்களுக்கு கவலையப்படாதீங்க. உங்களுக்கு ஆடியோவே உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும். அது ஆடியோ ரைட்ஸ் உங்ககிட்ட தான் இருக்கு, கரெக்டா? முதன் முதலாக இளையராஜா அவர்கள் இந்த ஆடியோ ரைட்ஸை அவர் எடுத்துக்கல, நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்லியிருக்காரு, கரெக்டா? ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் இளையராஜா. அதுதான் இளையராஜா, யாருக்கிட்ட எப்படி இருக்கணும்னு தெரியும் அவருக்கு. அதுக்கப்புறம் காதலை பத்தி தம்பி பேசினாரு. அவரு அப்படியே உடஞ்ச அணைக்கட்டு மாதிரி பொங்கிட்டாரு. பாவம், அவர் லவ் எவ்வளவு சோகமான லவ்வான இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் போய் பார்த்து அவ்வளவு வெறுத்து பண்ணியாகன்னு நீ சொன்னதை பார்த்தா இதெல்லாம் உன்னுடைய சொந்த கதையே சொல்லிட்டு இருக்கிற மாதிரியே தெரிஞ்சது. அப்படி போய் போய் பார்த்து அந்த மூஞ்சி ஏண்டா பார்த்தோம், அந்த உடம்பா அது சிம்ரன் மாதிரி இருந்த உடம்பு இப்படியாயிடுச்சேன்னு எல்லாம் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு, நாங்க பழைய காதலிகளை பார்த்துருக்கோம், அவங்க இன்னும் அதே மாதிரி அழகா இருக்காங்களே, என் மாதிரி மனசு அவங்களுக்கும் சுத்தம், அதனால அவங்களும் இளமையாக அழகாக அன்னைக்கு பார்த்த அதே சிம்ரனை விட அழகா இன்னைக்கும் அதே மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கும் 2 குழந்தைங்க, எனக்கு ஒரு குழந்தை, அவ்வளவுதான். இப்ப என்னங்கிற காதல் வந்து ஆளுக்கு ஆளு வித்தியாசப்படுங்க. என்ன சொல்றீங்க? ஆளுக்கு ஆளு வித்தியாசப்படும், அதுதான் எனக்கு காதல். என்ன சொல்றீங்க? காதலுக்கு கண் இல்லைம்பாங்க, காதலுக்கு மட்டும்தான் உயிர் இருக்கு, வேற எதுக்குமே உயிர் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, அதாவது கண் இல்லாதவனுக்கு உலகத்துல உயர்ந்தது எது? ஆனா அவனுக்கு குரல் சவுண்டு தான் அவனுக்கு உயர்ந்தது. அதே மாதிரி பெத்தவங்களுக்கு உயர்ந்தது எதுன்னா குழந்தைங்க மேல இருக்கிற பாசம் தான் உயர்ந்தது. நான் ஒரு காதலனுக்கு உயர்ந்தது என்ன சொல்லுங்க? அது அதன் காதலுக்கு இருக்கிற ஒரு உயிர் இருக்கு பாருங்க. அது தம்பி சொன்னாரே, எவ்வளவு காலம் கடந்தாலும் அந்த காதலை நம்ம நினைத்து பார்க்கும்போது அந்த ஒரு தருணம் நம்ம மனைவிக்கு நம்ம துரோகம் செய்து விட்டு நம்ம காதலை வந்து நினைச்சு சந்தோஷப்பட்டு அந்த துரோகங்கள் நம்ம மனைவியும் செய்திருப்பார் நம்மளுக்கு, அதை ஏத்துக்கணும். அது என்னப்பா நீ மட்டும் காதலிக்கிற போய் பாரு, அவன் வந்து பார்த்தா உன்னை வந்து என்ன நினைப்பாரு, ஐயோ கேவலமா இருக்கானே இவனையா நம்ம லவ் பண்ணோம்னு நினைக்க மாட்டாளா?
அதுக்காக தான்ப்பா நம்ம அப்படியே இருக்க முயற்சி பண்ணி. கேஆர் அண்ணன் எப்படி இருக்காரு, நான் வந்து பிலிம் இன்ஸ்டியூட்ல படிக்கும் போது எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இருக்காருன்னா அவர் என்னன்னா அவர் இன்னைக்கும் காதலிக்கிறார் எல்லாத்தையும் அன்பா. அதாவது காதல் என்பது அதான் இந்த இடத்துல பொருள் வேற, அன்பா நேசிக்கிறது கூட காதல் தான். அப்புறம் இங்க ஆச்சா புச்சனா உடனே தாமரை மலராது, அந்த தாமரை ஆயிரம் தாமரைம்பிங்க. பெரிய இம்சையா இருக்கு. இப்ப எந்த மீட்டிங்க்கு போனாலும் நடுவுல இந்த ராஜா அண்ணன் வேற ஒண்ணு பத்தி வச்சுட்டு அப்படி போயிடுவாரு. அவர் இப்ப அவர் அரசியலுக்கு வர்றது நல்லதுன்னு சொல்றாரா, இல்ல விஜய் வந்து அரசியலுக்கு வந்து இவங்களை பின்பற்றணும்னு சொல்றாரா, இல்ல இது எதாவது பின்பற்ற கூடாதுன்றாரா, இது அவங்க இப்படி ஆயிட்டாங்க இவங்க இப்படி ஆயிட்டாங்கன்னு சொல்லி அவரை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு கண்டென்ட் ஓகேவான்ட்டு போயிட்டார். கண்டென்ட் இப்ப வர வர ஆடியோ ரிலீஸ்ல கண்டென்ட் கொடுக்கறதுக்கு வரும்போதே யோசனை பண்ணிட்டு வரணும் போட்டு ஒரு ரூம் போட்டு திங்க் பண்ணிட்டு இன்னைக்கு என்னடாப்பா மேட்ரு பிளான் பண்ணுவோம். ஆனா அதுல ரெண்டு பேர் ரொம்ப கெட்டிக்காரங்க. அண்ணன் கரெக்டா இருப்பாரு, ராஜான்னு ஒண்ணு. இப்ப அந்த வழியில வளர்ந்துட்டு இருக்காரு நம்ம தம்பி பேரரசு. தாமரையை பத்தி சொன்னதுனால சொல்றேன், தாமரை சூரியனை பார்த்த உடனே மலரும், அப்புறம் நிலவை பார்த்தவுடன் வெட்கப்படும். அல்லியும் தாமரையும் ஒரே ஜாதிதான். இரவில் காதல் வயப்படும், பகலில் மோக வலை வயப்படும். கரெக்டா? எப்படி வேணா வச்சுக்கலாம். கவிஞரை, நம்ம கவிஞரை பார்த்த உடனே அவர் சொல்லிட்டாரு என்ன மாதிரி பாட்டு எழுதுவாருன்ட்டு.
ஆனந்தி ஆனந்தி
அது நீங்கள் தான் அவர் சொன்ன பாட்டு, அந்த
பிகே ஹாஸ்பிட்டல்ல அந்த காலேஜ்.
கம்மங்காட்டு நெருப்புட சொம்பு தண்ணி பத்தாதான் நான் நெருப்புடாப்பா உனது. அவர் லைன் தான் அது. கம்மங்காட்டு வச்சு கம்மங்காட்டில் நெருப்பு, கம்மங்காட்டு நெருப்புடா, கம்மங்காட்டு நெருப்புடா, தீ பிடிச்சி கம்மங்காட்டில் தீ பிடிச்சா சொம்பு தண்ணி பத்தாதான். ஆண்டவா என்ன சொல்றது, மேட்ரு எப்படி வேணாலும் எழுதலாம், மிரட்டெல்லாம் இப்படி எல்லாம் எழுதக்கூடாது. இப்ப என்னென்ன இப்படி இப்ப ஒரு கவிஞன் வந்து ஒண்ணு ரெண்டு விஷயங்க. நான் கவிதைகளோ பாடல்களோ எழுதும்போது என்னுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்களை வச்சுதான் எழுதுவேன். பெரும்பாலும் கவிஞர்களுக்கு அது பழக்கம். அந்த இடத்துல நான் நின்று பார்க்கும்போது தான் எனக்கு பயமா இருக்கு. இவரு திருச்சி வரல இல்ல, வணக்கண்ணா. தொடர்ந்து இங்க கம்பங்காட்டு பற்றி எரியட்டும், டேங்கர் லாரி வந்து அடைக்கட்டும்.
அழகா நான் என்ன சொல்றேன்னு, அதுல ஒரு சுவாரஸ்யம் இருந்தது. அது அழகா நம்ம வயப்பட சொல்றது தானே, நயம்பட சொல் அடுத்தவர்களை வசியப்படுத்தும்படியான வார்த்தைகளை போடுறதுதான் இன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு வார்த்தையிலேயே அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிடறாங்க இல்லையா? அதனால ஒரு ரெண்டு பாட்டு எழுதுனா போதும், அடுத்தடுத்தது நிறைய தலைவர்கள் உருவாயிருவாங்க. என்ன கேட்டா விஜய் சாரை தொடர்ந்து எல்லா நடிகர்களும் ஒவ்வொரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா நல்லா இருக்கும். அஜித் ஒரு கட்சி, கமல் சார் ஆரம்பிச்சிட்டாரு, ரஜினி சார் மிஸ் பண்ணிட்டாரு. இன்னும் இருக்கிற எல்லா நடிகர்களும் ஒவ்வொரு கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா பிரமாதமா இருக்கும். நமக்கெல்லாம் நிறைய பேத்துக்கு வேலை கிடைக்கும். நிறைய அரசியல்வாதிகளுக்கு நம்ம எல்லாம் தேவைப்படுவோம். ஏன்னா கொஞ்ச நாள் சினிமாவெல்லாம் விட்டு இந்த வேலையில இறங்கிடலாம். என்ன ஏதோ ஒண்ணு வேலை கிடைக்கும்ல, நம்ம பேசுவோம்ல, பேசுறதுக்கு கண்டென்ட்டாவது கிடைக்கும்ல. கண்டென்ட் கொடுக்கறதே இப்ப வேலையா போச்சு. அதுக்காகவே நீங்க வந்து எவ்வளவு நேரம் பொறுமையா உட்கார்ந்துருக்கீங்கண்ணே தேவி அண்ணே. அது மட்டும் இல்ல, நமது முன்னாள் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் அன்பு சகோதரர் திரு சேகர் அவர்கள், முனைவர் சேகர் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இவ்வளவு பொறுமையா உட்கார்ந்துட்டு இருக்காங்கன்னா இவர் அவர் எவ்வளவு பிஸியா இருப்பாரு. அவர் மிகப்பெரிய தமிழ்ல நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு. அவரையும் நீங்க மேடையில கூப்பிட்டு பேச வச்சிருக்கலாம். எங்களை எல்லாம் அவர் வேற மாதிரி பேசுவார் சம்பந்தமா. ஸோ இந்த திரைப்படத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி, எடிட்டரிலிருந்து எடிட்டர் நல்லா பண்ணியிருக்காரு ஆஷிஷ் தம்பி, ஸ்டண்ட் மாஸ்டர். ஸ்டண்ட் கொஞ்சம் ஒரு 2-3 ஷாட் இருந்தாலும் நல்லா இருந்தது, எஃபெக்டிவாக இருந்தது, நல்லா இருந்தது. எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். டான்ஸ் மாஸ்டர் தினேஷ் சொல்லவா வேணும், நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த ஹீரோயினும் இந்த வரலையே, ஏன் வரல? எல்லாம் கூட்டு வர்றது இல்லையா? இது எல்லாம் பாருங்க, ஹீரோயின் மட்டும் விட்டே கொடுக்க மாட்டாங்க டைரக்டர், தவிர்க்க முடியாத காரணம். என்ன கல்யாணமா? சரி, நிறைய ஹீரோயினுங்க வர்றதில்லை. எவ்வளவு நேரம், எவ்வளவு நேரங்கள் காலங்கள் நம்ம வந்து இங்க வந்து ஒரு படம் ஆடியோ ரிலீஸ்க்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம், 3.5 மணி நேரம். 6 மணிக்குன்னா நம்ம கிட்டத்தட்ட 4:30 மணி 5 மணிக்கெல்லாம் வீட்டுல இருந்து கிளம்ப வேண்டியதா இருக்கு. இந்த டிராஃபிக்கை மீறி, இந்த கரெக்டான டிராஃபிக் டைம். அதே மாதிரிதான் அனைத்து ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் ஏன் இவங்கெல்லாம் வரமாட்டேன்றாங்க?
நீ எந்த ஹீரோயின் வரலையோ, அழைத்து வராத ஹீரோக்களையும் ஹீரோயின்களையும் மொத்தமாக தவிர்த்து விட்டு நீங்க விமர்சனத்தில் எழுதுங்க. அப்படி பண்ணாதான் சரியா வரும். ஏன்னா தயாரிப்பாளர்களால கூட்டு வர முடியறது இல்லை. என்ன சொல்றீங்க? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிட்டு இருக்கு தமிழ் சினிமா. அப்பெல்லாம் வந்து இப்போ தேனப்பண்ணெல்லாம் படம் எடுத்தப்ப அவர் கூப்பிட்ட ஒரு ஆள் மிஸ் ஆகும், கூப்பிடாதவங்க எல்லாம் வருவாங்க. ஃபோன் பண்ணி என்ன ஏன் கூப்பிடலன்னு சொல்லி ஹீரோயின்ஸ் கேட்பாங்க, அடுத்த பட ஹீரோயின்ஸ் எல்லாம். அந்த அளவுக்கு அவர் நெருக்கமா உறவுகளை தப்பா நினைக்காது, நல்ல விஷயம்தான். அதாவது அந்த அளவுக்கு ஒரு ஒரு அந்யோன்யமா நட்பு பாராட்டி எல்லாத்தையும் அப்படி இருந்த சினிமா தானே. நம்ம சொல்றதுக்கு முன்னாடி எல்லாரும் வந்துட்டு போவாங்க, அந்த மாதிரி இருந்தது. இப்ப எல்லாம் போர், திருப்பி திருப்பி இந்த உதயகுமார் பேரரசு இவங்களையே பார்த்து போர் அடிக்கலையா உங்களுக்கு? நான் இனிமேல் ஒரு முடிவு எடுத்துக்கலாம்னு இருக்கேன். தயவு பண்ணி இனிமேல் என்ன வந்து இந்த ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறதை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த பேச வேண்டியது. எப்போவாவது ஒரு நல்ல படம் பாரு, இந்த மாதிரி ஒரு நல்ல திரைப்படத்துக்கு நம்ம வரும்போது நம்ம இந்த திரைப்படத்தை விட்டு வேற நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது. இது அழகா திரைக்கதை அமைச்சிருக்காரு தம்பி, அழகான பாடல்களை எழுதியிருக்காங்க கவிஞர்கள், அழகாக படப்பிடிப்பு செய்திருக்கிறார் ஒளிப்பதிவாளர். டைலாக்ஸ் கூட நல்லா இருந்தது படங்கள்ல. நான் ஒரு 2-3 டைலாக் பேசினேன், ரொம்ப அழகா காதலுக்கு என்ன வேணுமோ அது செஞ்சிருக்காரு. அந்த காதல் எப்பவுமே தோக்கிறது இல்லை என்றதுதான் இந்த படம். காதலித்தவள் ஒருத்தி, கைப்பிடித்தவள் இன்னொருத்தியாக இருந்தாலும் அந்த காதல் எப்படி தோக்காம வாழுது அப்படின்றத மிக அழகாக அற்புதமாக சொல்லியிருக்கும் இயக்குனருக்கும் அதை இயக்குனருக்கு ஆதரவாக இருந்து இயக்குனருக்கு ஒரு நல்ல திரைப்படத்தை அளித்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும், இணை தயாரிப்பாளர்களாக இருக்காங்களா அவங்களுக்கும், மற்றும் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், இங்கே பாராட்ட வந்திருந்த அனைத்து மேடையில் உள்ள அனைத்து பெரியவர்களுக்கும், ஆடியோ ரிலீஸ் பண்ற கம்பெனி ஜியோ மியூசிக் கம்பெனி அவர்களுக்கும், மற்றும் உங்களுடைய அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லி இந்த படத்தை நல்லா கொண்டு போய் சேர்ந்து எனக்கு.